வணக்கம். என் தாய் நாட்டுக்கும் என் தமிழ் மொழிக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு எண்கணித நிபுணர், தாம்பல பிரசன ஜோதிடர். எனக்கு ஜோதிட கலையரசி ஓம் யாமினி ஆனந்தகுமார் என்று என் பட்டத்தை கௌரவித்த கணியர் AN Rajasekaran ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்துள்ள ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் ஜோதிட சக்கரவர்த்தி அவர்களுக்கும் வல்லுநர்களுக்கும் மாமேதை அவர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் நாட்களுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாட்கள் செய்யறத நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள் என்று சொல்வார்கள். நாளுக்கு நாள் பூச்சிகள், ஊர்வனகள், எறும்புகள் அனைத்தும் வளருகின்றன, முன்னேறுகின்றன. மனிதராய் பிறந்த நமக்கு வளர்ச்சி வேண்டாமா? முன்னேற வேண்டாமா? வேண்டும். ஆனந்தம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும், முயற்சி வேண்டும், முன்னேற்றம் வேண்டும். உழைக்க நாங்கள் ரெடியாகத்தான் இருக்கிறோம். ஆனால் உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் என்ன பலன், என்ன பயன் என்று கேட்டுக்கொண்டே போகலாம். அதனால் சிறு மாற்றம், பெயரில் சிறு மாற்றத்தை செய்து சிறப்பான வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளலாம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒருவன் கற்க தகுந்த நூல்களை ஐயமும் வேறுபாடும் இன்றி கற்க வேண்டும். கற்ற பின் அந்த நூல்கள் வழியிலேயே செல்ல வேண்டும். கற்றால் மட்டும் போதுமா? போதாது. அந்த நூல்கள் வழியிலேயே செல்ல வேண்டும். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னா அதுல நேம் நம்பர் மட்டும் பார்த்தா போதுமா? போதாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு 7 மணிக்கு எத்தனையோ குழந்தைங்க பிறந்திருப்பாங்க. மும்பையில பிறந்திருப்பாங்க, திருவள்ளூர்ல பிறந்திருப்பாங்க, காஞ்சிபுரத்துல பிறந்திருப்பாங்க, யூஎஸ்ல பிறந்திருப்பாங்க. அப்ப எல்லாருக்குமே இப்போ ஒரு குழந்தை 15/6/1992 பிறந்திருக்குன்னு வைங்க. அந்த குழந்தைக்கு முதல் எண்ணம் 6, கூட்டு எண்ணம் 6. அன்னைக்கு எத்தனையோ குழந்தைங்க பிறந்திருப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேர் வைக்கலாமா? 1 5 6ல வைக்கலாமா? அது சரியா? இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் வைக்கணும். எத்தனையோ குழந்தைகள் பிறந்தாலும் தாய் தந்தையர்கள் வேறு வேறு. அப்படி இருக்கும்போது நேம் நம்பர் ஒரு குழந்தைக்கு அபர்ணா அப்படின்னு வைக்கும்போது அந்த APHARNA 23ல வரும். அப்ப அந்த குழந்தையோட அப்பாவோட பேரு ஒரு அஜித்துன்னு வச்சுப்போம் நம்ம. அப்ப அந்த ஏ அபர்ணான்னு என்னும்போது 24ல வரும். அப்போ அந்த 24 23 வருது. அப்போ கூப்பிடுற பேரும் நல்லா இருக்கணும், இனிஷியலோட சொல்லும் போதும் நல்லா இருக்கணும். பிரமிடு முப்பரிமாண ஆற்றலுடைய அந்த பிரமிடில் சொல்லும் போதும் அந்த குழந்தையோட பேரு ரொம்ப சிறப்பா இருக்கணும்.
அப்போ அந்த 15/6/1992 கூட்டும் போது கூட்டுத்தொகை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 62ன்னு வச்சுப்போம். அப்ப 8. அந்த குழந்தைக்கு ஒரு ராசி விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம், மிதுன லக்னம் அப்படி இருக்கும்போது லக்னத்துல அவர் எந்த இடத்துல ஆட்சி புரியுறாரு, அவர் எப்படி இருக்காரு, 6 8 12 நம்ம அடிப்போமா, அதுல கணிச்சு செயல்பட்டு செய்யணும். நியூமராலஜி, அதாவது நியூமராலஜி ஆஸ்ட்ராலஜி இது ரெண்டையும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தும் போது மட்டும்தான் அதுல மாபெரும் வெற்றி அடைய முடியும். எடுத்தோம் பார்த்தோம்னு செய்யக்கூடாது. நமக்கே இப்போ ஒரு தலைவலி வருதுன்னா நம்மளே எடுத்து ஒரு மாத்திரை போட்டுக்கிறது எப்படி இருக்கு, ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு அதை சரி பண்ணி போட்டுக்கிறது எப்படி இருக்கு? அப்போ எந்த ஒரு முறையும் சரியான வழியில நம்ம செயல்படுத்தும் போது அது கண்டிப்பா மாபெரும் வெற்றியை தான் தரும். ஒரு குழந்தை பிறக்கும் போது நம்மளோட ஆசைகளோட வெளிப்பாடு தான் நம் குழந்தைகள். அப்போ அந்த குழந்தைக்கு நல்ல பெயரை சூட்டும் பொழுது ஒரு 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், படிப்பு, இதை மூணையும் நம்ம கரெக்டா கொடுத்தோம்னா 18 வயசுக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயம்னாலும் அதை அவங்க பார்த்துப்பாங்க. அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்கம்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுல இருக்க ஒவ்வொரு எழுத்துக்களும் கிரகங்களே. நீங்க எப்படி கூட்டி பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஜென்ம சனி நடக்கட்டும், பாதக சனி நடக்கட்டும், கர்ம சனி நடக்கட்டும், அஷ்டம சனி நடக்கட்டும், அர்த்தாஷ்டம சனி நடக்கட்டும், எந்த சனி நடந்தாலும் அந்த குழந்தைக்கு சரியான முறையில் பெயரை சூட்டுவதால் பாதகமா இருக்கிற ஒரு விஷயம் சாதகமா போய் முடியும். ஒரு கிளாஸ் வகுப்புல நான் கணியர் ஐயா கிளாஸ்ல நான் ஒரு அட்டன் பண்ண ஒரு கிளாஸ், அந்த இடத்துல நம்ம ஐயா ஓம் உலகநாதன் ஐயா திடீர்னு வந்தார். அப்ப நான் ஒரு செகண்ட் ரோல உட்காந்து இருந்துட்டு இருக்கேன். திடீர்னு ஐயா வந்து சொன்னாரு, நீ தீர்க்க சுமங்கலியா இருப்பம்மா அப்படின்னு சொன்னார். ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அடுத்தது நீ என்ன ராசிமா, விருச்சக ராசியாமான்னு கேட்டார். ஆமா அப்படின்னு சொன்னேன். உன்னோட லக்னத்துல கேது இருக்காராமா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க சார் அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு விஷயங்களை சொல்லி இப்போ அந்த போர்டில் வந்து ஐயா யதார்த்தமா ஒரு சில விஷயங்களை எழுதிட்டு இருந்தார். இந்த ஜாதகம் உன்னுடையதாமா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அப்படியாப்பட்ட ஒரு மாமேதைய, ஒரு குருவை நம்ம இந்த இடத்துல பாக்குறோம்னா அதுக்கும் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒரு உண்மையான நடந்த ஒரு சம்பவம். அந்த இடத்துல சக்தி தர்மபுரியில இருக்கவங்களும் ராஜேஸ்வரி சென்னையில இருக்கவங்களும் என் பக்கத்து சேர்ல தான் அவங்க இருந்தாங்க. அதுவும் இப்பவும் முன்னாடி தான் இருக்காங்க. இது எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியாப்பட்ட குருவை நாம இன்னைக்கு பாக்குறோம்னா மிகப்பெரிய பலன், புண்ணியம். இது எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். குருவை நம்ம எப்பவுமே மறக்கவே கூடாது.
அந்த இடத்துக்கு நான் வரும்போது நிறைய பிரச்சனைகளோட சந்திச்சு தான் நான் வந்தேன். ஒரு தோடு, இதை போட்டிருக்க தோடு தொலைஞ்சு போய் கணீர் ஐயா கிட்ட, ஐயா இந்த மாதிரி தோடு தொலைஞ்சு போச்சு. இல்லம்மா கிடைக்குமா? இல்லை ஐயா நான் வீட்டிலே தொலைச்சிட்டேன் அப்படின்னு. இல்லம்மா நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போறதுக்குள்ள 7வது படிக்கட்டுல இந்த தோடு கண்டிப்பா இருக்குமான்னாரு. நான் ஒரு ரொம்ப ஒரு மனசு கஷ்டத்துல இருந்தேன். அப்ப அந்த 2 சகோதரிகள் சொன்னாரு, ஐயா சொன்னா நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். அப்ப கணீரையா சொன்னாரு, நான் ஒரு 12-11 வருஷமா ஜோதிடத்துல எண்கணிதத்துல நான் ஒரு நிபுணரா இருக்கேன். தாம்பூல பிரசனம், ஆஸ்ட்ராலஜி எல்லாமே வந்து என்னுடைய குருநாதர் வந்து கணீர் ஐயா அவர் தான். அப்போ என்னுடைய குழந்தை பிறந்து 25வது நாள்ல இருந்து இன்னும் நிறைய கிளாஸ் எல்லாம் ஐயா கிட்ட கத்துக்கிட்டே இருந்தேன். அப்ப குழந்தை அழுகும். அப்ப வந்து எனக்கு பயம், ஐயோ ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு. அப்ப அதுல இருக்க அந்த குரூப்ல அத்தனை பேருமே பார்ப்பாங்க, நான் யாரும் என்ன எதுவுமே சொன்னது கிடையாது. அப்ப அந்த கிளாஸ்ல இருக்கும்போது ஐயா சொல்றாரு, நீ போய் உன் குழந்தைகிட்ட வீடியோ கால் பேசிட்டு வா, நீ வருத்தப்படாத அப்படின்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிட்ட விட்டு இறங்கி, எனக்கு வந்து நடந்துகிட்டே பேசுற ஹேபிட் இருக்கு. அப்படி நடந்து கீழே இறங்கி பேசிக்கிட்டே இருக்கேன். ரிட்டர்ன் வரும்போது அதே 7வது படிக்கட்டுல என்னுடைய 3வது முடிச்சு முந்தானையில இருந்து இந்த தோடு விழுந்து கிடச்சிது. அந்த தோடை எடுத்துட்டு வந்து அந்த கிளாஸ்ல இருக்க அத்தனை பேருக்கும் நான் காமிச்சேன். அது உண்மை, அது அவங்க எல்லார்கிட்டயும் நீங்க கேட்கலாம். ரொம்ப வியப்பான விஷயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ என்னுடைய பேரு விஏ யாமினின்றது நல்லா இருந்ததுனாலதான் தலைக்கு வந்த பிரச்சனையும் தலப்பாவோட போயிட்டு. அப்போ நான் ஐயோ கிளாஸுக்கு கிளம்பும் போதே இப்படி ஆயிடுச்சு, நம்ம போக வேண்டாம் அப்படி நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன்னா இந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்குமா? இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குமா? இந்த மாமேதைகளை நான் பார்த்திருப்பேனா? கிடையாது இல்லையா? அப்போ நம்ம ரொம்ப நம்பிக்கை வைக்கணும். நாட்களுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு 5 கூட்டி இன்னைக்கு 7. 7 யாருடையது? கேது உடையது. கேது ஜோதிடத்திலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி வல்லவர். அப்போ இது எனக்கும் சாதகமா இருந்தது. இன்னைக்கு ஒரு நோட்டு எடுத்துட்டு வந்தாரு, நம்பர் 133, அதுலயும் 7 தான் இருக்கும். அப்போ நம்ம பெயரை சரியான முறையில சிறப்பா வச்சோம்னா ரொம்ப சிறப்பான வாழ்க்கைய நம்ம வாழ்வோம் இல்லைங்களா? கரெக்டுங்களா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பூமி தன் மீது நின்றே தன்னை தோண்டுபவரையும் விழாமல் தாங்கிக் கொள்கிறது. அது போல தம்மை அவமதிப்பவரையும் பொறுத்து கொள்ளலே தலை சிறந்த அறமாகும். என்னங்க சொல்றீங்க? விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை, கெட்டு போவோர் விட்டு கொடுப்பதில்லை, இப்படியே சொல்லி சொல்லி என் காலங்கள்லாம் போச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அப்போ நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளால மேல வர முடியும். ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது நம்ம பெயர் தான், நம்மள கூப்பிடுற பெயர் தான் சக்தி. இப்போ ராஜேஸ்வரி, ஒரு சம் நேம்ஸ் எடுத்துப்போம். ஒவ்வொரு நேமும் ஒவ்வொரு கிரகங்கள் தான், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அந்த நியூமராலஜிய ஆஸ்ட்ராலஜி முறைப்படி சரியா பயன்படுத்திக்கணும். நீங்களே ஒரு நேம் நம்பர் வைக்கிறதுக்கு எதுக்குங்க ஒரு நியூமராலஜி கிட்ட வரணும்? கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அடுத்தது திரும்ப மாறும். அப்ப ஒவ்வொரு படிக்கட்டா தான் நம்ம வாழ்க்கையில ஏற முடியும். ஒரேடியா 10 படிக்கட்டு ஏறணும்னா நம்ம கீழே விழுந்துருவோம். ஆமாவா இல்லையா? ஒரு குழந்தை பிறக்குது, உடனே நடக்குதாங்க? இல்ல. கண்ணை சிமிட்டும், சிரிக்கும், குப்புற அடிச்சுக்கும், தவழும், கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும், ஒரு சோஃபா பிடிக்கும், அப்புறம் நடக்கும். இப்படி தாங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையுது. ஒரு கிளி ஜோசியன்னு சொல்லுவோம் நம்ம. ஜோசியத்து மேலேயே நம்பிக்கை இல்லாதவங்க கூட நமக்கு என்ன அட்டம் வரும்னு ஓடி போய் பார்ப்போம். அப்ப நம்பிக்கை இருக்குல்லங்க, இருக்கா இல்லையா? ஜோதிடம் ஜோதி ஒளியை தரக்கூடிய இடம். நம்ம ஒளியை தரக்கூடிய இடத்துலதான் நம்ம பிரகாசமா நம்ம இருக்கோம். ஆமாவா இல்லைங்களா? நமக்கு சொல்லி கொடுத்த குருவுமே நம்ம மறக்க கூடாது. ஒரு புதுயுகம் சேனல்ல நாங்க எல்லாரும் கலந்து இருக்கும்போது அங்க இசக்கி முத்து ஐயா ஒரு நடுவரா வருவாருன்னா எனக்கு தெரியாது. அவரும் எங்களை மாதிரி சக மாணவர் நினைச்சுக்கிட்டு அவரை நான் 2-3 கலாச்சேன். அவர் என்ன கேள்வி கேட்டாரு, நான்லாம் சொல்ல மாட்டேன், நீ ஸ்டூடெண்ட் தானே, நீங்களும் நீங்க சொல்லுங்க நான் சொல்றேன் அப்படின்னு. அவர் ஆன்னு தலையாட்டிட்டு போயிட்டார். அந்த சேனல்ல நாங்க உட்காந்துருக்கும் போது நடுவரா இருக்கும்போது எனக்கு பயம் வந்துச்சு, அச்சச்சோ நம்ம அவரை வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டோம். முடிஞ்ச ப்ரோக்ராம் முடிஞ்சு நான் இறங்கி வரேன். ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் எங்களை மாதிரி மாணவர்கள் நினச்சிட்டு நானும் உங்களை நிறைய கேள்வியெல்லாம் ஜோசியத்தில் கேட்டேன். இல்லைம்மா, நான் மாணவன் தான், என்னுடைய கணியர் ஐயா அவர்களுக்கு நான் எப்போதுமே நான் மாணவன் தாம்மா அப்படின்னு ஒரு ரொம்ப பணிவா சொன்னார். நீ எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இருந்தாலும், ஊருக்கே ராஜாவா இருந்தாலும், நீ குருவுக்கு எப்போதும் மாணவன் மாணவி மட்டுமே அப்படின்றத ரொம்ப அழகா சிம்பிளா ரெண்டே லைன்ல இசக்கி முத்து ஐயா அன்னைக்கு சொன்னது ரொம்ப ஆழ் மனசுல ஒரு பதிஞ்ச ஒரு விஷயம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.